இப்போது Co-operative Society வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து எப்படி வந்து இன்கம் டேக்ஸ் ரேட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. ஸோ Co-operative Society ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து மேனுஃபேக்சரிங் Co-operative Society, ஓகேவா? ரெசிடென்ட் இன் இந்தியா. அவங்க வந்து இந்த மாதிரி டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம் நான் வந்து சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அவங்க வந்து 115 BAE அந்த செக்ஷனில் போய் அவங்களுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? அதே வெறும் நார்மல் ஒரு Co-operative Society இருக்குது, அவங்க வந்து மேனுஃபேக்சர் எதுவும் பண்ணலை. ஓகே, நார்மலாக வந்து ஏதோ ட்ரேடோ சேலோ என்னமோ பண்ணுறாங்க. ஸோ ஆனால் ரெசிடெண்ட்டாக தான் இருக்கணும், ரெசிடென்ட் இன் இந்தியா. அவங்க வந்து 115 BADயில் போய் அந்த செக்ஷனில் வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமுக்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ எங்களுக்கு வந்து சில சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கண்டிஷன் வந்து எல்லாமே வந்து என்னென்னு பார்க்கணும். Condition to be fulfilled while opting for concessional rate of tax என்னென்னா, total income is computed without giving effect to the following. Total இன்கம்லேருந்து சில இந்த சொல்ல கண்டிஷன்ஸ் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? அதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. டோட்டல் இன்கம்லேருந்து அது வந்து அட்ஜஸ்ட் பண்ணாமல் எடுத்துக்கணும். ஓகேவா? ஓகே. என்னென்ன டிடக்ஷன் வந்து இங்கே வந்து அலோவ் பண்ணக்கூடாது? 10AA, 33AB, 33ABA, 35(1) subsection 2, அதே மாதிரி 2A, 3, 35(2) AA, 35AD, 35CCC. Okay. Additional depreciation வந்து கிளைம் பண்ணுவோம்ல, அது வந்து இங்கே கிளைம் பண்ணக்கூடாது. ஓகே. அடுத்து deduction under chapter 6A other than 80JJAA. Okay, deduction வந்து சாப்டர் 6A வந்து பண்ணக்கூடாது. ஆனால் இது மட்டும் எடுத்துக்கலாம், 80JJAA மட்டும் எடுத்துக்கலாம், மற்றபடி எதுவும் வந்து எடுக்கக்கூடாது. செட் ஆஃப் ஆஃப் லாஸ், இப்போ வந்து வேறு ஏதாவது ஒரு ஹெட்டில் வந்து லாஸ் வந்துச்சுன்னா இன்னொரு ஹெட்டில் செட் ஆஃப் பண்ணுவாங்க, இங்கே வந்து செட் ஆஃப் பண்ணக்கூடாது டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம் படி. அடுத்து வந்து depreciation brought forward from earlier year relating to above deduction. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து டிடக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இப்போ 35 செக்ஷனு அது ஃபுல்லாக டிடக்ஷன்ஸ் இருக்கும், அடிஷ்னல் டெப்ரிசியேஷன் டிடக்ஷன்ஸ் இருக்கும், சாப்டர் 6 டிடக்ஷன். இந்த மாதிரி டிடக்ஷன் எதுவுமே வந்து, அதாவது depreciation brought forward from earlier year relating to above deduction. So அதுக்கு ப்ராட் ஃபார்வர்ட்னா அன்அப்சர்வ்ட் டெப்ரிசியேஷன் இருக்கும்ல, அதுவும் ஆகட்டும், இதுக்கு மேட்ச் ஆகிற இதுவாக இருக்கட்டும், அதுவும் எடுத்துக்கக்கூடாது. அடுத்து ஆல்டர்னேட்டிவ் மினிமம் டேக்ஸ், அதுவும் வந்து இங்கே அப்ளிகபிள் ஆகாது, AMT. ஓகேவா?
இப்போது இன்கம் டேக்ஸ் ரேட் என்ன சொல்லியிருக்காங்க? அதாவது மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் Co-operative Society இருக்குன்னா, சாரி, சரியா, அவங்க வந்து ரெசிடெண்ட்டாக இருக்கணும். அவங்க வந்து 115 BAEயில் வந்து எடுக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? பிஸ்னஸ் வந்து அதாவது ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாம் போட்டு செட் பண்ணுவாங்க. அது எல்லாமே செட் பண்ணி ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். எப்போது? 1 ஏப்ரல் 2023க்கு அப்புறம். ஓகே, 1 ஏப்ரல் 2023ல் பண்ணாலும் சரி, அதுக்கு அப்புறமேட்டும் பண்ணணும். ஆனால் அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் போட்டுட்டு சும்மா இருக்கக்கூடாது. அதில் அவங்களோட மேனுஃபேக்சரிங் ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். எப்போது? 31 மார்ச் 2024க்கு உள்ளேயே. அதாவது ஒரு ப்ரீவியஸ் இயரே எடுத்துக்கோங்க. ஓகே, 23 24, ஓகே, 2024 வரைக்கும். மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ரீவியஸ் இயருக்கு அப்புறமேட்டு நீங்கள் எப்போ வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை அதே இயரில் ஸ்டார்ட் பண்ணாலும் 31 மார்ச்சுக்குள்ளே அங்கே மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் ஃபுல்லாக கமென்ஸ் ஆயிருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா Co-operative Society வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் 15% வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஆனால் நார்மல் ப்ரொவிஷனில் வந்து ஸ்லாப் ரேட் போயிருக்கும். ஓகேவா? 10%, 20%, 30%ன்னு. இங்கே அப்படி இல்லை. டேரெக்டாக எவ்வளோ டோட்டல் இன்கம் இருந்தாலும் சரி, 15% மட்டும்தான் டேக்ஸ் ரேட் அப்ளிகபிள் ஆகும். ஓகே, இப்போ மேனுஃபேக்சரிங் Co-operative Society இல்லாமல் இருந்துச்சுன்னா, வேறு ஏதாவது அவங்க பண்ணாங்கன்னா, ஆனால் ரெசிடெண்ட்டாக தான் இருக்கணும் இன் இந்தியா, அவங்க வந்து 115 பிஏடியில் போவாங்க. இவங்களுக்கு வந்து இதுதான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு கிடையாது. அதனால டேரெக்டாக 22% வந்து டோட்டல் இன்கம்லேருந்து டேக்ஸ் ரேட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஏன்னா இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் கன்சர்ன் கிடையாது, மேனுஃபேக்சரிங் Co-operative Society கிடையாது. அதனால அவங்களுக்கு அது எதுவும் கொடுக்கல. மேனுஃபேக்சரிங் இருந்துச்சுன்னா அந்த எப்போ வந்து செட்டப் பண்ணணும் அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் ஃபுல்லாக, அப்புறம் அந்த மேனுஃபேக்சரிங்காக அவங்க ரெஜிஸ்டரும் எப்போ பண்ணியிருக்கணும், அதுவும் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகே, இப்போ இவங்களுக்கு ஸ்பெஷல் ரேட் வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் என்ன எப்படி அப்ளிகபிள்னா, சேம் என்ன வந்து ஸ்பெஷல் டேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களோ அதே தான் இவங்களுக்கு வந்து சேம் வந்து அப்ளிகபிள், எந்த சேஞ்சும் இல்லை. சர்சார்ஜ் வந்து இங்கே கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. என்னென்னா இவங்க வந்து என்னென்னா, இப்போது நம்ம நார்மல் ப்ரொவிஷனில் பார்த்தோம், 1 crore to 10 crore வரைக்கும் இருந்துச்சுன்னா 7%, அபோவ் 10 க்ரோர்னா 12%. பட் இங்கே வந்து என்னென்னா டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் இவங்க வந்து லிமிட்டை இங்கே வந்து மென்ஷன் பண்ணலை. அதாவது cooperative society opting for concessional rate of tax, ஓகேவா, ஒன்று பிஏஇ பிஏடினா டைரெக்டாக சர்சார்ஜ் வந்து 10% வந்து பேயபிள். அப்படின்னா டோட்டல் இன்கம் எவ்வளோ இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக 10% கொடுத்தே ஆகணும்.
அதுக்கு வந்து எந்த லிமிட்டும் ஃபிக்ஸ் ஆகலை. அதான் சொல்லியிருக்காங்க, whatever might be the total income. ஓகேவா? என்ன டோட்டல் இன்கம் சரி, surcharge applicable, no margin relief. இப்போ இதில் என்ன இருக்கும்? மார்ஜின் ரிலீஃப் அப்ளிகபிள் ஆகுமா? மார்ஜின் ரிலீஃப் வந்து இவ்வளோ வரைக்கும் இன்கம் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான், அதுக்கு மேலே போச்சுன்னா சர்சார்ஜ் அப்ளிகபிள். அந்த லிமிட்டே சர்சார்ஜுக்கு வந்து கொடுக்கலன்னா மார்ஜின் ரிலீஃப் வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஏன்? அதுக்கு பேஸ் இன்கம் எடுக்க முடியாது. அதனால இந்த கேஸ்க்கு வந்து மார்ஜின் ரிலீஃப் வந்து அப்ளிகபிள் ஆகாது. சர்சார்ஜ் வந்து எவ்வளோ இன்கம் இருந்தாலும் சரி, டோட்டல் இன்கம் 10% தான். அதனால மார்ஜின் ரிலீஃப் அப்ளிகபிள் ஆகாது. ஓகேவா? இவ்வளோ தான் ரொம்ப முக்கியமான விஷயம். டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம்னாலே சர்சார்ஜுக்கு வந்து லிமிட் வந்து கொடுக்கல. மற்றபடி இன்கம் டேக்ஸ்க்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? மேனுஃபேக்சரிங் கன்சர்னாக இருந்தால் 15%, இல்லைன்னா 22%. அவ்வளோதான். ஓகேவா? Thank you.